ஒரு கட்டிடம் இவ்வளவு மாமேகம் மிக்கதாய், இவ்வளவு துல்லியத்துடன் காலத்தை வென்று திகழ்கிறது. தஞ்சாவூர் பெருவுடையார் கோவிலுக்கு வரவேற்கிறோம். ஒரு மாபெரும் மாஸ்டர் பீஸ். எங்கும் கற்கள் மன்னர்கள், தெய்வங்கள் மற்றும் அழியாத பாரம்பரியத்தின் கதைகளை சொல்லுகின்றன. இது ஒரு மன்னரின் கனவால் தொடங்கியது. ராஜராஜ சோழன். அவர் ஒரு கோவிலை உருவாக்க விரும்பினார். வெறும் இறைவனை போற்றுவதற்கா அல்ல, சோழர் வம்சத்தின் பெயரை ஏகப்பிரபஞ்சமாக பதிக்கவும். அதன் முடிவு ஒரு பிரமாண்ட கட்டிடம். இது வானத்தை கீறியது. இப்போ அடி உயரத்தில் உயர்ந்த விமானத்துடன் முழுவதும் கனி granite உருவாக்கப்பட்டது. இது அந்த இடத்தின் இயல்பான பொருள் சூடு அல்ல. ஹா பாட்டியிட்ட கச்சிப்பத்தை எந்த கருவிகளுமின்றி அந்த உயரத்துக்கு எப்படி தூக்கியனர்? இதுக்கான பதில் பழமையான புதுமைத்திறனில் உள்ளது. கிலோமீட்டர்கள் நீளமான சரிவான பாதையும் ஆயிரக்கணக்கானோரின் உழைப்பும். Break time point five. இந்த கோவில் வெறும் வழிபாட்டு இடமல்ல. It was the heartbeat of a thriving empire. ஆசாரியர்கள் வேதங்களை உச்சரித்தனர், நடன கலைஞர்கள் புராணங்களை உயிர்ப்பித்தனர் மற்றும் இசைக்கலைஞர்கள் கோயில் வளாகத்தை இனிமையால் நிரப்பினர். ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு கல்வெட்டும் ஒரு சமுதாயத்தின் பக்தி மற்றும் கலைமகிமையின் கதை சொல்லுகின்றது. அருகில் பாருங்கள், உங்கள் பார்வைக்கு மெய்மறக்க வைக்கும் Natarajar இன் திருவிளையாட்டும் இறைவனின் கதைகளும் கற்களில செதுக்கப்பட்டுள்ள Tamil கலாசாரத்தை ஊன்றிய ஒப்பற்ற நினைவு சின்னம். சோழர்கள் வெறும் மன்னர்களாய் இல்லை. They were maritime pioneers. அவர்களின் கடற்படை வெறும் பொருட்களை அல்ல, சிந்தனைகளையும் கடலுக்கு அப்பால் கொண்டு சென்றது. தமிழகத்தின் கரைகளிலிருந்து தென்கிழக்கு ஆசியாவின் கோவில்களுக்கு சென்று சோழர்களின் கட்டிட திறமை அழியாத தடத்தை ஏற்படுத்தியது. எல்லாவற்றுக்கும் மையமாக பிரகதீஸ்வர் ஆலயம் நின்றிருந்தது. ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் உள்ள நாகரிகங்களுக்கு உத்வேகம் அளிக்கும் அவர்களின் பிரம்மாண்டத்தின் கலங்கரை விளக்கம். ஆயிரம் ஆண்டுகள் கழித்தும் இந்த கோவிலில் சக்தியுடன் நிற்கிறது. இயற்கை, காலம் மற்றும் நிலநடுக்கங்களையும் மீறி நவீன தொழில்நுட்பம் மற்றும் பாதுகாப்பு முயற்சிகளின் மூலம் அதன் ஓவியங்கள், சிற்பங்கள் மற்றும் கல்வெட்டுகளை நாமும் இன்னும் ரசிக்க முடிகிறது. டிஜிட்டல் வரைபடங்கள் மற்றும் மெய்நிகர் நிஜத்தை பயன்படுத்தி கோவில் உலகளாவிய மக்களுக்கு கொண்டு வரப்பட்டது.
பெருவுடையார் கோவில வெறுமும் தொல்பொருள் அல்ல, it's alive. மகா சிவராத்திரி போன்ற பிரம்மாண்ட திருவிழாக்களில் அதன் ஆன்மீக உள்வட்டம் துடிக்கிறது. ஆயிரக்கணக்கான மக்களை இதன் ஆன்மீக மயக்கம் அனுபவிக்க வரவழைக்கிறது. இது வெறும் கோவில் அல்ல, இது மனித கடின உழைப்பின் சின்னமாகவும், Tamil பெருமையின் நிரந்தர அடையாளமாகவும் மற்றும் மாபெரும் வெற்றி வெறும் கட்டடத்தால் உருவாகாது, வாழ்வில் உணர வேண்டும் என்று நினைவூட்டும் சின்னமாகவும் உள்ளது. பெருவுடையார் கோவிலின் மாபெரும் பாரம்பரியத்தை ஆராய நீங்க தயாரா?